பலரும் பாட மறுத்த ஒரு பாடலை அசால்ட்டாக பாடி அனைவரையும் அசர வைத்த பின்னணி பாடகி எஸ் ஜானகி என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். தமிழ் சினிமா பாடல்களில் முக்கிய ஆளுமைகளை கணக்கெடுத்தால் அதில் பின்னணி பாடகி எஸ் ஜானகிக்கு முக்கியமான ஒரு இடம் உண்டு. தேன் சொட்டும் குரலில் இவர் பாடிய பல பாடல்கள் ரசிகர்களுக்கு தாலாட்டுதான். எஸ் ஜானகியின் குரலில் ரசிகர்கள் மெய்மறந்து போனார்கள். இசைஞானி இளையராஜாவின் இசையில் எஸ் ஜானகியும் எஸ் பி பாலசுப்ரமணியும் இணைந்து பாடிய பல பாடல்கள் இப்போதும் காற்றில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அதேபோல் திரையில் பெண் கதாபாத்திரங்கள் சோகமாக பாடும் பாடல் என்றால் அதற்கு எஸ் ஜானகிதான் ஒரே சாய்ஸ். நடிகை ஸ்ரீதேவி, அம்பிகா, ராதிகா உள்ளிட்ட பல நடிகைகள் பாடிய சோக பாடலுக்கு குரல் கொடுத்தவர் எஸ் ஜானகிதான். இப்படி பின்னணி பாடகி எஸ் ஜானகி பாடிய பாடல்களைத்தான் இப்போதும் பல பெண்கள் கச்சேரிகளில் பாடி வருகிறார்கள். ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த எஸ் ஜானகி பல இசை நிகழ்ச்சிகளில் பாடிவிட்டு சினிமாவுக்கு வந்தார். ஆரம்ப காலகட்டத்தில் பாடுவதற்கு வாய்ப்பு தேடி பல இசையமைப்பாளர்களையும் சந்தித்து வாய்ப்பு கேட்டார். தன்னுடைய டீனேஜ் முதலே பாடி வந்த எஸ் ஜானகி ஒரு கட்டத்தில் சினிமாவில் நுழைந்தார். ஆனாலும் இவருக்கு எந்த ஒரு பெரிய வாய்ப்பும் அமையவில்லை. திறமை இருந்தும் நிரூபிக்க முடியவில்லையே என ஜானகி ஏங்கிய போதுதான் சினிமாவில் நுழைந்தார் இசைஞானி இளையராஜா. இசைஞானி இளையராஜா இசையமைத்த அன்னக்கிளி என்ற திரைப்படத்தில் எஸ் ஜானகியின் திறமை நிரூபிக்கும் வகையில் அன்னக்கிளி உன்னை தேடுதே பாடலை கொடுத்தார் இளையராஜா. இந்த பாடல் பட்டி தொட்டியெங்கும் ஒலித்து பட்டையை கிளப்பி பிரபலமானது. அதன் பின்னர் இளையராஜாவின் இசையில் பல நூறு பாடல்களை பாடினார் எஸ் ஜானகி. ஜெமினி கணேசன், சாவித்திரி நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான திரைப்படம் கொஞ்சும் சலங்கை என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இசையமைப்பாளர் எஸ் எம் சுப்பையா நாயுடு. இந்த திரைப்படத்திற்காக சிங்கார வேலனே தேவா என்ற பாடல் உருவானது. இந்த பாடலை பாடுவது கடினம் என சொல்லி அப்போது முன்னணி பாடகிகளாக இருந்த பி சுசீலா, லீலா ஆகியோர் மறுத்துவிட்டனர். ஏனென்றால் நாதஸ்வரத்தின் ஸ்வரங்களோடு குரல் இணைந்து பயணிக்க வேண்டும். எனவே பல பாடகிகளை தேடி அலைந்த பின் எஸ் ஜானகியை பாட வைத்தார் இசையமைப்பாளர் எஸ் எம் சுப்பையா நாயுடு. இந்த பாடலை நாதஸ்வர வித்வான் காரக்குறிச்சி அருணாச்சலத்தின் நாதஸ்வரத்தோடு இணைந்து பாட வேண்டும். தொழில்நுட்பம் வளராத காலம் என்பதால் மிகவும் கடினமான ஒரு பாடலாக இருந்தது இது. ஆனால் அந்த இளம் வயதிலேயே ஒரே டேக்கில் அந்த பாடலை எஸ் ஜானகி அவர்கள் பாடி முடித்து அங்கிருந்த எல்லோரையும் ஆச்சரியப்படுத்தி பாராட்டை பெற்றார். இசை ஜாம்பவான்களே அசந்து போகும் அளவுக்கு பாடிய எஸ் ஜானகி இந்த பாடலால் தான் பெரிதும் பிரபலமும் ஆனார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.